இன்றைய ஜீவ மன்னா. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். Today's Living Manna. And the Lord, He is the One who goes before you. He will be with you. He will not leave you nor forsake you. Do not fear nor be dismayed. Deuteronomy chapter 31 verse 8. God bless you.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. தாயுன்னை மறந்தாலும் ஊருன்னை வெறுத்தாலும், தாயுன்னை மறந்தாலும் ஊருன்னை வெறுத்தாலும், உன்னோடு உனக்காக நான் இருக்கிறேன், உன்னோடு உனக்காக நான் இருக்கிறேன். விலகுவதில்லை, நான் விலகுவதில்லை, உன்னை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. விலகுவதில்லை, நான் விலகுவதில்லை, உன்னை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. சொந்தங்கள் பிரிந்தாலும் சோகங்கள் தொடர்ந்தாலும், சொந்தங்கள் பிரிந்தாலும் சோகங்கள் தொடர்ந்தாலும், என்னோடு எனக்காக நீர் இருக்கின்றீர், என்னோடு எனக்காக நீர் இருக்கின்றீர். கைவிடுவதில்லை, நீர் கைவிடுவதில்லை, என்னை மட்டும் எப்போதும் கைவிடுவதில்லை. கைவிடுவதில்லை, நீர் கைவிடுவதில்லை, என்னை மட்டும் எப்போதும் கைவிடுவதில்லை. நீர் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. தாயுன்னை மறந்தாலும் ஊருன்னை வெறுத்தாலும், தாயுன்னை மறந்தாலும் ஊருன்னை வெறுத்தாலும், உன்னோடு உனக்காக நான் இருக்கிறேன், உன்னோடு உனக்காக நான் இருக்கிறேன். விலகுவதில்லை, நான் விலகுவதில்லை, உன்னை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. விலகுவதில்லை, நான் விலகுவதில்லை, உன்னை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.